என்னைக்காவது அவர் தேவன்னு சொன்னதாக நாலு சுவிசேஷத்தில் காட்டுங்க, காட்டுங்க பார்ப்போம். இயேசு நான் தான் தேவன்னு சொன்னதாக ஒரு வசனத்தை காட்டுங்க. எங்கேயும் இயேசு அப்படி சொல்லவே இல்லை. அப்போஸ்தலர்கள் அவர் மேலே உள்ள பாசத்தில், மிகுதியான அன்பில் தேவனுக்கு சமமானவர், இவரும் தேவனை போன்றவர், தேவன் கூட சொல்கிறாங்க. ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு தலைவரை சொல்கிறாங்கல்ல, தொண்டர்கள் ரொம்ப அதிகமாக பாசம் வந்துட்டா அந்த தொண்டரை அந்த தலைவரை ரொம்ப புகழ்ந்து தூக்கி பிடிச்சி, தலைவரே நீ மகாத்மா காந்தி, நீ கர்ணன், நீ வந்து அவருக்கு கர்ணனுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். அந்த அந்த பாசத்தினுடைய வெளிம்பு அந்த ஆவலில் தூக்கி பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி அவருடைய அப்போஸ்தலர்கள் இயேசுவை சொன்னாங்க.